வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 7 சக்கரங்கள். முக்கியமான 7 சக்கரங்கள் நம்ம உடலில் இருக்குது. சக்கரம் அப்படின்னு சொன்னாலே சக்கரா, சமஸ்கிருதத்தில் சக்கரா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சக்கரங்கள் எனர்ஜி சென்டர்ஸாக நம்ம உடலில் வந்து இயங்கிட்டுருக்கு. அந்த சக்கரங்கள் எங்கே இருக்குது, அதோட முக்கியமான பங்கு என்ன, நம்ம வாழ்க்கையில் அது என்ன பண்ணுது அப்படின்றத தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். சக்கரம் அப்படின்னாலே ஒரு சுழலும் ஆற்றல். எல்லா சக்கரங்களும் சுழன்று கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த உடலில் இருக்கிற 7 சக்கரமும் சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த சுழற்சி வந்து ப்ராப்பராக நடக்கணும், தடை இல்லாமல் நடக்கணும். அந்த சுழற்சி தடைப்படும் போது தான் நம்மளோட வாழ்க்கையில் சிக்கல்கள், உடம்பில் பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, இது எல்லாமே இந்த 7 சக்கரங்கள் சரியாக இயங்கலை, ஏதோ ஒன்று தடைப்படுது அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இந்த 7 சக்கரங்களில் சரியாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி அதை ஒழுங்காக வந்து சுத்த வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா தீர்ந்து போகும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் நடக்கலை அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்குது. என்ன தான் போராடி பார்த்தாலும், என்ன தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணாலும், இந்த டெக்னிக் பண்ணுறேன், அந்த டெக்னிக் பண்ணுறேன், ஆனால் எனக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா எங்கே பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 7 சக்கரங்களில் ஏதோ ஒன்று தடைப்பட்டிருக்கலாம். அந்த தடையை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும். அதை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அடுத்தடுத்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ இந்த 7 சக்கரங்கள் தான் மெயின் எனர்ஜி சென்டர்ஸ் நம்ம பாடியில் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட உடல் நலம், மனநலம், உணர்வுகள் எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே இதுதான் கட்டுப்படுத்துது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த 7 சக்கரங்களோட துணை ரொம்ப அவசியம். ஒவ்வொரு சக்கரமும் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. நம்மளோட உடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு மையமாக அது இருக்குது. அதை சுற்றி இருக்கிற உறுப்புகளை அதுதான் கவனிச்சுக்குது. இந்த சக்கரங்களோட சுழற்சி தான் அதை சுற்றி இருக்கிற கிளான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை சுற்றி இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது இந்த 7 சக்கரங்கள். அப்போ அதை சரியாக இயங்க வச்சுக்கணும். சரியாக சமநிலையில் அதை ஒழுங்காக அந்த சக்கரம் ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னா நம்மளோட உடல் நலம், மனவளம், செல்வாக்கு, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வாழ்க்கையில் செல்வாக்கு, செல்வம் இதெல்லாம் வரணும் அப்படின்னாலும் இந்த 7 சக்கரங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இந்த 7 சக்கரங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை வாங்கி நமக்கு கொடுக்கக்கூடிய சக்கரங்கள். ஸோ அதில் ஏதாவது பிளாக் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நம்மளோட எனர்ஜி சென்டர்ஸ் வந்து க்ளீனாக இருக்குது அப்படின்னா யூனிவர்ஸோட எனர்ஜியை வந்து நம்ம கிரகிக்க முடியும். அப்படி அதில் பிளாக்ஸ் எதாவது இருந்தது அப்படின்னா அந்த கிரகிப்புத்தன்மை குறைஞ்சிடும். அப்போ வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நாம் நினைக்கிற விஷயத்தை நம்மளால் அடைய முடியாது. ஸோ இதனால தான் ஏன் வந்து மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகுது, சில பேருக்கு ஏன் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா, என்னதான் நிறைய ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனாலும் நடக்கலை அப்படின்னா இது ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த எனர்ஜி சென்டர்ஸை க்ளீன் பண்ணி நம்மளோட ஆறாவை, நமக்கு சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது, எல்லோருக்கும் இருக்குது. இது வந்து கடவுளுக்கு நம்ம கடவுள் படத்தில் மட்டும் பார்க்கறது கிடையாது, எல்லோருக்குமே அந்த ஒளி வட்டம் இருக்குது. அந்த ஒளி வட்டத்தை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, அந்த ஆறா க்ளீன் ஆகணும் அப்படின்னா நம்மளோட இந்த எனர்ஜி சென்டர் 7 சென்டர்ஸ் வந்து க்ளீன் ஆச்சுனாலே போதும், நம்மளோட ஆறா க்ளீன் ஆகிடும். நம்ம பிரபஞ்ச சக்தியை அபரிமிதமாக கிரகித்து கொள்ளலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உடல் ரீதியாக இந்த சக்கரங்கள் ரொம்ப வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு உடல் உறுப்புடன் அந்த ஒவ்வொரு கிளான்ஸோட கனெக்ட் ஆகியிருக்கு. ஸோ இந்த சக்கரம் வந்து சீராக சமமாக அது வந்து சுற்றிட்டுருக்கு அப்படின்னா நம்மளோட உடல் சீராகும், உடல் நலம் சீராகும். அதே மாதிரி உணர்வுகள் ரீதியாக நம்மளோட எண்ணங்கள், இப்போ நிறைய பேருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அதை வந்து மாற்றி பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த சக்கரங்கள் சரியான முறையில் க்ளீன் பண்ணி நல்லா வந்து அந்த கிளென்சிங் இருந்தது, தடைபடாமல் இருந்தது அப்படின்னா மன ரீதியாகவும் நாம் நிறைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அடையலாம். இந்த பிராணசக்தி வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப தேவை. அதாவது உயிராற்றல், பிராணசக்தின்றது வந்து உயிராற்றல், அதை தரதும் இந்த சக்கரங்கள் தான். இந்த சக்கரங்கள் தடைபடுவதனால இது எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிராணசக்தி ஆன்மீக வளர்ச்சிக்கு நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட வளங்கள் பெறுவதற்கு எல்லா வகையிலும் இந்த சக்கரங்கள் மெயினான ரோல் ப்ளே பண்ணுது. இந்த சக்கரங்களை எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது, இது வந்து சவுண்ட் ஹீலிங் அப்படின்றதும் இருக்குது, இல்லை முத்ரா, அப்படி முத்ராவை வச்சு நம்ம வந்து இந்த சக்கரத்தை வந்து கிளென்ஸ் பண்ணலாம். அடுத்து வரும் வீடியோவில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். தொடர்ந்து இதை பற்றின வீடியோக்கள் வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.